சேலம் மயிலாடுதுறை இடையே MEMU ரயில் சேவை நாளை முதல் துவங்கப்பட இருக்கிறது. தென் தமிழகத்தின் முக்கியமான ரயில் வழித்தடமான தென்காசி விருதுநகர் ரயில் வழித்தடத்தின் வேகம் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் ஜோத்பூருக்கும் செல்லக்கூடிய வாராந்திர ரயில்களின் பெட்டிகள் எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. மற்றும் தென் மத்திய ரயில்வே வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சில தினங்களுக்கு முன்பு நாம் ஒரு வீடியோ பதிவு செய்திருப்போம். சேலம் மயிலாடுதுறை இடையே இயக்கப்படும் எக்ஸ்பிரஸ் ரயிலின் பெட்டிகளானது MEMU ரயில் பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது என்று. தற்போது அது நடைபெற இருக்கிறது. நாளை முதல் சேலத்திலிருந்தும் சனிக்கிழமை முதல் மயிலாடுதுறையிலிருந்தும் இந்த சேலம் மயிலாடுதுறை ரயிலானது MEMU ரயிலாக மாற இருக்கிறது. One six eight one two one six eight one one என்று அழைக்கப்படும் இந்த சேலம் மயிலாடுதுறை MEMU எக்ஸ்பிரஸ் ரயிலானது நாளை ஜூன் ஏழாம் தேதியிலிருந்து சேலத்திலிருந்தும் ஜூன் எட்டு சனிக்கிழமை முதல் மயிலாடுதுறையிலிருந்தும் எட்டு பெட்டிகளை கொண்ட MEMU ரயிலாக மாற்றப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. இதுநாள் வரை பனிரெண்டு ஐசிஎஃப் பெட்டிகளை கொண்டு இயக்கப்பட்ட இந்த ரயில் நாளை முதல் MEMU ரயிலாக சேலத்திலிருந்து இயக்கப்பட இருக்கிறது. இந்த ரயிலானது சேலம் அரக்கோணம் எக்ஸ்பிரஸ் ரயிலுடன் பெட்டி பகிர்மானம் செய்ய இருக்கிறது. வாரத்தில் ஐந்து நாட்களுக்கு மட்டுமே பெட்டி பகிர்மானம் செய்யும். மீதம் இருக்கக்கூடிய சனி ஞாயிறுகள்ல ஒரே ரயில் பெட்டிகள் தான் மயிலாடுதுறையிலிருந்து சேலத்துக்கு சென்று விட்டு மீண்டும் சேலத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு இந்த ஃபார்மேட்டில் ஆபரேட் ஆகும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐந்து நாட்கள் தானே அரக்கோணம் ரயில் ஓடுகிறது, இந்த ரயில் எப்படி ஏழு நாட்கள் ஓடும் என்று கேட்டிருந்தீங்க. அந்த மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நாட்கள் ஒரே ரயில் பெட்டிகள் மயிலாடுதுறையிலிருந்து சேலத்துக்கு வந்துவிட்டு சேலத்திலிருந்து மயிலாடுதுறைக்கு செல்லும். அதாவது அந்த ஐசிஎஃப் பெட்டிகள் எப்படி இயங்கியதோ அது போல இயங்கும். மீதம் இருக்கக்கூடிய திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த இடைப்பட்ட நாட்கள்ல பெட்டி பகிர்மானம் செய்து ஆவடிக்கு பராமரிப்புக்காக கொண்டு போவாங்க. இதே போலவே தென் தமிழகத்தின் ஒரு ரயில் வழித்தடமான தென்காசி விருதுநகர் ரயில் வழித்தடத்தின் வேகமானது நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகமாக அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் பல்வேறு வழித்தடங்களில் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் என்பது தற்போது நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே அதிகமான வழித்தடங்கள்ல பல்வேறு கோட்டங்கள்ல இந்த வேக அதிகரிப்பு என்பது நடைபெற்றது. லேட்டஸ்டா கூட திருவாரூர் காரைக்குடியில பாத்தீங்கன்னா நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகம் என்பதை வழங்கினாங்க. அதே போலவே தற்போது விருதுநகர் செங்கோட்டை ரயில் வழித்தடத்தில் விருதுநகர் முதல் தென்காசி வரை சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில், கடையநல்லூர் வழியாக ரயில்கள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயங்குவதற்கு தெற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. சில வளைவுகளில் மற்றும் அறுபது அல்லது தொன்னூற்றி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில் இயங்கும்படி இதற்கான வேக கட்டுப்பாடு தற்போது தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தின்னு சொல்லலாம். இந்த வழித்தடத்தில் இயங்கக்கூடிய செங்கோட்டை, மயிலாடுதுறை, பொதிகை, சிலம்பு, எர்ணாகுளம், வேளாங்கண்ணி, குருவாயூர் இது போன்ற பல்வேறு ரயில்கள் இனி நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இந்த வழித்தடத்தில் இயங்கும். இதே போலவே சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கும் ஜோத்பூருக்கும் இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயில்களின் பெட்டிகளானது எல்ஹெச்பி வகையிலான பெட்டிகளாக தரம் உயர்த்தப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து ஜோத்பூர் செல்லக்கூடிய வாராந்திர ரயில் பெட்டிகளை பயன்படுத்தி தான் இந்த நாகர்கோவில் வாராந்திர ரயிலானது தற்போது இயக்கப்பட்டு வருகிறது. அதன்படி train number one two six six seven one two six six eight என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் நாகர்கோவில் வாராந்திர ரயிலானது வருகின்ற ஜூன் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை முதல் எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. நாகர்கோவிலிருந்து ஜூன் பதினான்காம் தேதியிலிருந்து எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. இதே போலவே two two six six three two two six six four என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் ஜோத்பூர் வாராந்திர ரயிலும் எல்ஹெச்பி பெட்டிகளாக மாற்றப்பட இருக்கிறது. அதன்படி இந்த வாராந்திர ரயில்களுக்கான புதிய எல்ஹெச்பி காம்போசிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர், பதினோரு ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர்டி, ஒரு ஜெனரேட்டர் கார் சேர்த்து மொத்தமாக இருபத்தி இரண்டு எல்ஹெச்பி பெட்டிகளுடன் இந்த வாராந்திர ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இதற்கான புதிய முறையில் முன்பதிவுகளும் தற்போது ஐஆர்சிடிசி இணையதளங்களில் நடைபெற்று வருகிறது. ஜோத்பூர் ரயில் குறித்தான தேதிகள் வெளியிடப்படவில்லை. அது தொடர்பான தேதிகள் விரைவில் வெளியிடப்படும். மேபி நாகர்கோவிலுக்கு ஃபர்ஸ்ட் சர்வீஸ் வந்த பிறகு அடுத்த சர்வீஸ்ல இருந்து அது ஜோத்பூருக்கு போகும். இதே போலவே தென் மத்திய ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் சென்ட்ரல் ரயில்வே வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில்கள் தற்போது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. அதன்படி தமிழ்நாட்டிலிருந்து புறப்பட்டு செல்லக்கூடிய ரயில்களின் ரத்து குறித்தான விவரத்தை இப்ப நம்ம பார்க்கலாம். சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜெய்ப்பூர் செல்லக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி மூன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, ஜூலை இரண்டு, ஏழு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஜெய்ப்பூரிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு வரக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, முப்பது மற்றும் ஜூலை ஐந்து ஆகிய தேதிகளில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலியிலிருந்து பிலாஸ்பூர் செல்லக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி மூன்று மற்றும் முப்பது ஆகிய தேதிகளிலும், பிலாஸ்பூரிலிருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி ஐந்து மற்றும் ஜூலை இரண்டு ஆகிய தேதிகளிலும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இதே போலவே மன்னார்குடியிலிருந்து பகத் கி கோத்தி செல்லக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி நான்கு மற்றும் ஜூலை ஒன்று ஆகிய தேதிகளிலும், பகத் கிகோத்தியிலிருந்து மன்னார்குடிக்கு வரக்கூடிய ரயில் ஜூன் இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை நான்கு ஆகிய தேதிகளிலும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து பிகானர் செல்லக்கூடிய அனுவிரத் ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஜூன் இருபது, இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை நான்கு ஆகிய தேதிகளில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மறுமார்க்கத்தில் பிகானரிலிருந்து மதுரை வரக்கூடிய அனுவிரத் ஏசி எக்ஸ்பிரஸ் ரயிலானது ஜூன் இருபத்தி மூன்று, ஜூலை மூன்று, ஜூலை ஏழு ஆகிய மூன்று நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஜபல்பூரிலிருந்து மதுரைக்கு இயக்கப்படும் சிறப்பு ரயில் ஜூன் இருபது, இருபத்தி ஏழு மற்றும் ஜூலை நான்கு ஆகிய தேதிகளில் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. மதுரையிலிருந்து ஜபல்பூருக்கு இயக்கப்படக்கூடிய வாராந்திர சிறப்பு ரயிலானது ஜூன் இருபத்தி இரண்டு, இருபத்தி ஒன்பது மற்றும் ஜூலை ஆறு ஆகிய மூன்று நாட்களும் முழுவதும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தென்மத்திய ரயில்வே வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்திலிருந்து வரக்கூடிய பல்வேறு ரயில்களும் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. சில ரயில்கள் மாற்று வழியாகவும் இயக்கப்பட இருக்கிறது இந்த ஜூன் இறுதியில. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.